இந்த படம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நான், கோகுல், இயக்குனர் ராமச்சந்திரன் பிரதர், அதுக்கப்புறம் வந்து நம்ம விஜய், விக்கி, அவர் இன்னொரு ப்ரொடியூசரு, அவர் வந்து யூஎஸில் இருக்காப்புல, அங்கேருந்து எங்களுக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காப்புல. நாங்கள் வந்து ஒன்று தான் யோசிப்போம், படம் வந்து டீசெண்டாக இருக்குன்னு சொல்லிட்டா போதும், இது மட்டும்தான் எங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனாக இருந்துச்சு. பட் இன்னைக்கு வந்து நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோமோ அதை விட எங்களுக்கு அதிகமான மடங்கு ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. அது வந்து எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி, நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. அப்புறம் நான் ஒரு தனிப்பட்ட ஒரு நன்றி சொல்லிக்கணும். என்னன்னா, இது வரைக்கும் நம்ம பண்ண படங்கள், ரிலீஸ் பண்ண படங்கள் எந்த படமாக இருந்தாலும் எனக்குன்னு ஒரு லைன் கண்டிப்பாக நீங்கள் எழுதிடுறீங்க. அந்த அன்பு வந்து நான் அந்த அன்புக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல, நன்றியாக தான் அதை சொல்ல முடியும். ரொம்ப பெரிய நன்றிகள். அது இந்த மாதிரி கதாபாத்திரத்துக்கு இன்னும் நீங்கள் ரொம்ப சிறப்பாக எழுதுறீங்க. எல்லாருமே சில விமர்சனம்லாம் படிக்கும்போது ஒரு பெரிய பேராகிராஃபாக எழுதுறீங்க மாரி கதாபாத்திரத்தை பற்றி, பாலசரவணன் நல்லா நடிச்சிருந்தாருன்னு சொல்லி நிறைய எனக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு என்கரேஜ்மெண்ட், பெரிய ஊக்குவிப்பு. தொடர்ந்து நான் வந்து இன்னும் உழைக்கணும்னு ரொம்ப நிறைய மெனக்கெட தயாராக இருக்கேன். உங்களுடைய என்கரேஜ்மெண்ட் எனக்கு இன்னும் தொடர்ந்து வேணும். உங்களுடைய அன்பும் ஆதரவும் நீங்கள் தொடர்ந்து கொடுக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நீங்கள் தருவீங்கிற நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி இந்த படத்தில் இந்த மாரி கதாபாத்திரத்தில் எனக்கு வாய்ப்பளித்த இயக்குனர் ராமச்சந்திரன் பிரதருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அவர் கதை சொல்லிட்டு இந்த கேரக்டரை சொன்னோடனே சொல்லிட்டார், இந்த கேரக்டரோட மீட்டருக்குள்ளதான் இருக்கணும் பாலா அப்படின்னு. அந்த மீட்டருக்குள்ளதான் இருக்கும். அப்புறம் அங்கே போயிட்டு நம்ம ஏதாவது சேர்ப்போம் இல்லையா, சேர்க்கும் போதெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு பிடி மாஸ்டர் மாதிரி, வேணாம் பாலா, அது மாரி கிடையாது, அது பாலசரவணன், மாரி கேரக்டரா அதுக்குள்ள மட்டும் பண்ணுங்கன்னு சொல்லுவாரு. அப்புறம் அங்கே ஒரு ஜெர்ரி கேரக்டர் இருந்துச்சு, ஜெர்ரின்னு ஒரு கதாபாத்திரம், ஒரு கேமரா வச்சுட்டு கேமரா தொலைச்சிருவாப்புல. சரி அந்த கேரக்டருக்காவது நம்ம ஏதாவது இம்ப்ரோவைசேஷன் பண்ணுவோம், இன்புட் கொடுப்போம்னா அதுக்கு நீங்க கொடுக்காதீங்கன்னு பயங்கர கண்ட்ரோல் பண்ணி இந்த கதாபாத்திரத்தை வந்து மிகச்சிறப்பாக வர வச்சது, இந்த கதாபாத்திரம் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு இயக்குனர் ராமச்சந்திரன் அவருக்கு ரொம்ப நன்றி.
இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தோட சக்ஸஸ் மீட்டாகவும் வச்சுக்கலாம், thanks giving மீட்டாகவும் வச்சுக்கலாம். பட் இந்த படத்தோட வெற்றி என்னைக்கு நிச்சயப்பட்டது நிச்சயிக்கப்பட்டதுன்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஈவினிங் ஒரு ப்ரிவ்யூ ஷோ போட்டோம் இல்லைங்களா, ப்ரெஸ் ஷோ போட்டோம் இல்லைங்களா, அன்னைக்கு உங்களால் தான் அது வந்து it is return, அந்த ஃபேட் வந்து எழுதி எழுதிடுச்சு இந்த மாதிரி இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுன்றது. ஸோ அதுக்கு நான் இந்த நான் இந்த படத்தில் ஒர்க் பண்ணவங்க இவங்களுக்கு எல்லாருக்குமே முன்னாடி நன்றி சொல்லியிருக்கேன். பட் இந்த விழாக்கு முக்கியமான காரணம் வந்து ப்ரெஸ் பீப்புளும் மீடியா பீப்புளுமான உங்களுக்காக மட்டும்தான்.
ஏன்னா இது இந்த படம் ப்ரொமோஷனுக்காக ஒரு பட்ஜெட் வைக்கிறோம். இது சின்ன படம், அது ப்ரொமோஷனுக்காக ஒரு பட்ஜெட் வைக்கிறோம். ஸோ அதை தாண்டி இது போய் மாசாக ரீச் ஆனால் தான் அது வந்து கொஞ்சம் தேட்டருக்குள்ளே அவங்க வருவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் படத்தை பார்த்துட்டு ரொம்ப சிறப்பாக இன்னைக்கு இந்த விழா நகர் நடக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. அதுக்கப்புறம் இந்த ப்ரொடக்ஷன் முடிச்சிட்டோம், அதான் அந்த அன்மீட் நடந்துச்சு. இந்த ப்ரொடக்ஷனுக்கு அப்புறம் ரிலீஸ்க்கான ப்ராசஸில் இருந்தவங்களை பற்றி மட்டும் பேசிடுறேன். So Sheikh Mujeeb sir, Hazarasan sir, Sanjay sir, Thani sir, இவங்க வந்து ஃபினான்ஷியல் பார்ட் அவங்க தான் டேக் அண்ட் கேர் பண்ணாங்க. லைக் ஒரு பேமெண்ட் சொல்கிறோம், அந்த பேமெண்ட் வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு அந்த பீப்புளுக்கு போய் ரீச் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவங்க. இது இன்னைக்கு இது வரைக்கும் எந்த ஃப்ளாஸுமே இல்லாமல் கரெக்டாக நடந்ததுக்கு முக்கியமான காரணம். அவங்க கூட நாங்கள் ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thank you, thank you sir. Sir blessing தான் நினைக்கிறேன். அண்ட் பாட்டி, பேச்சு பாட்டி, அவங்கள நான் இது வரைக்கும் மீட் பண்ணவே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். ஏன்னா நான் ஷூட்டுக்கு போகல. ரொம்ப நன்றி பாட்டி, ரொம்ப நன்றி. உங்கள் பிளெஸிங்ஸ் தான் நினைக்கிறேன். ரொம்ப thank you, thank you. உங்களை பற்றி தான் எல்லா தேட்டர்லையும் கேட்டாங்க, நாங்கள் கூட்டிகிட்டு வர ட்ரை பண்ணுறோம்லாம் சொன்னோம். பட் நீங்கள் ஷூட்டில் இருந்ததுனால கூட்டிகிட்டு போக முடியல. ரொம்ப நன்றி. அண்ட் இதுக்கப்புறம் வந்து தேட்டரில் கொண்டு போகணும். ஸோ யூஸ்வலாக இப்போ தேட்டருக்கு போகும்போது நம்ம டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் கிட்ட போகும்போது அங்கே வந்து நம்ம நம்ம அதிகமான தேட்டரில் ரிலீஸ் பண்ணிடணும், அப்போ தான் நிறைய ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கும் அப்படின்லாம் ஒன்று இருக்கும். பட் இங்கே குவன் சார் கிட்ட பேசும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு ஐடியாலஜி இருக்குது. லைக் இந்த ஸ்க்ரீனில் இப்போ இவ்வளோ ரிலீஸ் பண்ணால் இது என்ன பண்ணும், அதுக்கப்புறம் அது எப்படி பெட்டர் ஆகுன்றது ஒரு பயங்கரமான ஒரு கால்குலேஷன் வச்சுருக்காங்க. அது அவங்க சொல்லும்போது ஃபர்ஸ்ட் நமக்கு அது ஓகேவா ஒர்க் ஆகுமா அப்படின்னு தான் யோசி யோசிக்க தோணும். பட் அது வந்து ஒரு ப்ரொடியூசராக அவங்க லாஸ் ஆகக்கூடாது, இது இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. அது ரொம்ப நல்லா ஒர்க் ஆச்சு. ஸோ குவன் சார் இந்த மாதிரி ஃபுல்லாக அட்வைஸ் பண்ணி and taken care of our film. Thank you so much, thank you so much. Prabhu சாருக்கும் மிகப்பெரிய நன்றி.
ஸோ இந்த ஜேர்னி வந்துட்டு சாதாரணமாக இல்லை. இந்த இடத்துக்கு வரதுக்காக நான் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு மிகப்பெரிய நீண்ட ஒரு போராட்டத்தை தான் அதை கடந்து தான் வந்திருக்கேன். ஆல்மோஸ்ட் டென் இயர்ஸ் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் முடிச்சுட்டு நான் ரத்னவேல் கேமராமேன் சினிமாட்டோகிராஃபர் ரத்னவேல்கிட்ட வந்துட்டு நான் ஜாயின் பண்ணேன். ஸோ ஈஸியாக நினச்சேன், நம்ம வந்துட்டு குயிக்காக படம் பண்ணிடலாம், ஒரு பெரிய சினிமாட்டோகிராஃபர் இருக்கோம், ஸோ வாய்ப்புகள் ஈஸியாக அமைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நினச்ச மாதிரி இல்லை. எக்கச்சக்க பிரச்சனைகளை கடந்து தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முக்கிய காரணம் கோகுல், கோகுல் பரந்தாமன். ஸோ கோகுல் இல்லைன்னா இந்த மேடை எனக்கு கிடச்சிருக்காது. ஸோ அதுக்காக என்றைக்குமே நான் நன்றி கடன் பட்டிருப்பேன். ரொம்ப நன்றி கோகுல்.
அண்ட் இந்த ஸ்டேஜில் நான் நிறைய பேருக்கு thanks சொல்லணும். முக்கியமாக என்னோடய குருநாதர் ரத்னவேலு சார், அது விஜய் மில்டன், இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா ஸோ நான் இன்றைக்கி வந்துட்டு இங்கே கேமராமேனாக இருப்பேனான்றது தெரியல. ஸோ உங்களுக்கு வந்துட்டு இந்த நேரத்தில் நான் என்னோடய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் அகைன் என்னோடய family Thirunavukkarasu, G K Das and Balamurugan, இவங்களுக்கு இந்த நேரத்தில் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் ஸோ இந்த படத்தில் எனக்கு பேக் போனாக இருந்த Infinity Media Works sir Ramesh sir and Clement, முக்கியமாக என்னோட கலரிஸ்ட் குபேந்திரன் சேகர் இங்கே வந்திருக்காங்க, ப்ளீஸ். ஸோ இவங்களுக்கு வந்து நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஏன்னா இவங்க இல்லைன்னா இந்த படம் வந்துட்டு இந்த குவாலிட்டி அச்சீவ் பண்ணியிருக்குமான்னு தெரியல. நான் ஷூட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் இந்த ஃபுட்டேஜ். நான் ஷூட் பண்ண நினச்ச ஒரு காலகட்டம் வேறு, டிசம்பர் இந்த படத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது முடியல. அதுக்கு ஆப்போசிட்டாக நான் வந்து ஷூட் பண்ணது வந்துட்டு ஏப்ரல் மேலே தான் இந்த படத்தை ஷூட் பண்ணேன். ஸோ ஹெக்டிக்காக ஒரு டெம்பரேச்சரை ஷூட் பண்ணி இன்றைக்கி வந்துட்டு இன்றைக்கி பர்டிகுலராக எல்லாருமே வந்துட்டு சினிமாட்டோகிராஃபி வந்துட்டு பர்டிகுலராக வந்துட்டு எல்லாருமே பாராட்டுறாங்க. இது மிகப்பெரிய விஷயம். அதுக்கு பேக் போனாக இருந்தது என்னோட colourist Kubendran Sekar. So plus and Roshan and இவங்களுக்கு எல்லாருமே என்னோட நன்றி.
ஃபஸ்ட்டு வேலூர் டீமுக்கு என்னோட thanks. அவங்க தான் என்னை பேச்சில் நடிக்க வச்சாங்க. அண்ட் டேரக்டர் சார் உங்களுக்கும் பெரிய thanks. அடுத்து பார்ட் டூ எடுத்தீங்கன்னா நான் அதில் இருக்கணுன்ட்டு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். அவ்வளோதான். டீம் எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க.
துரை. முதல்ல அப்பா அம்மாவுக்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி, அப்புறம் என் நண்பர்கள் எல்லாருக்குமே நன்றி. இப்போ நான் பெரிய thanks சொல்லணும்னு நினைக்கிறது பார்த்திபன், என்னோட நண்பர் அவர், அப்புறம் ராமண்ணா, கோகுல், விஜய், இவங்க பெரிய thanks பண்ணிக்கிறேன். இந்த படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரம் அப்படின்னு எனக்கு நடிக்கும்போது தெரியாது, படம் முடிஞ்ச பிறகு தான் எனக்கு தெரியும் அது ஒரு முக்கிய கதாபாத்திரம் அப்படிங்கிறது. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. தரமான படங்களை மக்களும் ரசிகர்களும் பத்திரிகையும் எப்பவுமே தவறாமல் பாராட்டி அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போவீங்கிறதுக்கு இந்த படமும் ஒரு சான்றாக இருந்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த படத்தை வெற்றி படமாக மாற்றிய ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
வேலூர் அண்ட் வயலான் ப்ரெஸ்ஸுக்கு எல்லாருமே நான் welcome பண்ணுறோம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ரியல் ஹீரோ ப்ரெஸ் தாங்க. ஏன்னா படம் எடுத்தது அஃப்கோர்ஸ் அது அது ஒரு பக்கம் இருந்தால் கூட உங்களை எடுத்தனால தான் ஆக்சுவலாக people have come to the theatres. So ப்ரெஸ்ஸுக்கு ஒரு பெரிய thanks on behalf of Ferooz and Vailan. And எங்கள் அப்பா எப்பவுமே சொல்லுவார், ப்ரெஸ்ஸுக்கு அவர் எப்பவுமே ரொம்ப க்ளோஸ். அண்ட் அப்பா என்ன சொல்லுவார்னா, நம்ம ஆக்ட் பண்ணுறோம், பட் இந்த ஆக்டிங்கில் வெளில போய் சேர்க்குறது ப்ரெஸ் தான். ப்ரெஸ்ஸு இந்த படம் நல்லா இருக்கு எழுதுறாங்கன்னா பீப்புள் வந்து பார்க்க வருவாங்க. அப்படி அவங்களுடைய ஜட்மெண்ட்டை one of the major factors any படம் பொறுத்த வரைக்கும். அண்ட் இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த பேச்சை பொறுத்த வரைக்கும் நான் கன்ஃபார்ம்டாக சொல்லுவேன், ப்ரெஸ்ஸு இதில் ஹீரோ தான். Because உங்களோட எழுத்து வச்சு தான் பப்ளிக்கே உள்ளே வந்திருக்காங்க. So big thanks to press on behalf of Verus, Vylon and எங்கள் அப்பா மேலே பார்த்துட்டு இருக்காரு. டெஃபினட்டாக அவர் ஹாப்பியாக இருப்பார். Because எங்களுடைய first venture is he'll be very happy that we have made it a success. So இது நிறைய பேர் thank பண்ணோம். First of course Alice and Suri, who brought the project to us, and uh, and of course Mujib, who saw the movie in U S and got it to me, Raja and Dani. Of course, uh, thanks to Mujib, Raja, Dani, and of course thanks to Gokul, who's made made such a super project. அது ப்ரொடக்ஷன் பொறுத்த வரைக்கும். And of course our uh, Gugan sir from Dream Warriors, he's also helped us, helped us a lot on the on the release front line. So thanks to Dream Warriors from both our sides. And let me come to the technical side. இப்போ director, uh, he's done a super movie. அவ்வளோ தூரம் ஸ்ட்ரெயின் எடுத்து அந்த ஒரு கண்டிஷன்ஸும் மைனஸாக இருந்து இவ்வளோ நல்ல படம் எடுத்து டேரக்டருடைய ஃபர்ஸ்ட் கேப்டன்ஷிப் அவர் தான். அப்புறம் அஃப்கோர்ஸ் கேமராமேன், அப்புறம் சவுண்ட். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா sound, D O P play the very very and your sound effects, இது மூணுனா ரொம்ப ரொம்ப பேசப்பட்டது எல்லாமே. So and course music. So thanks to the the whole people. And of course Bala Saravanan, அவர் ஆக்சுவலாக காமெடியாக பார்த்து படம் எனக்கு first time I'm seeing in such a such a different role and very mature role. And அவருடைய கேரக்டரும் நிறைய பேர் பேசுனாங்க, ரொம்ப நல்லா இருக்கும் பேசுனாங்க. And of course Dev and entire crew. So I think so it's been a great success from all of you. It's entire team effort, and thanks to press for making it. Thanks a lot.
வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் அதான் இந்த சின்ன நம்மளுடைய இந்த சின்ன படத்தை தூக்கி மேலே தூக்கி வச்சிருக்க எல்லாருடைய ப்ரெஸ் அண்ட் மீடியா, உங்களுடைய support and overall positive reviews தான் ரொம்ப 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 நன்றிங்க. அண்ட் அதான் இதை இப்போ நான் ப்ரெஸ் மீடியாவில் ப்ரெஸ் மீட்டில் சொன்னதப்போ தான் ஒரு விஷயம் தான் இப்போது நான் சொல்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த நம்மளுடைய டைரக்டர் ராமச்சந்திரன் சாருக்கும் அண்ட் நம்முடைய ப்ரொடியூசர் கோகுல் பினோய் அண்ணனுக்கும் ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான். ஏன்னா ஏதாவது ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக இதுதாங்க என்னுடைய ஃபஸ்ட்டு ஃபிலிம் நான் சொல்லுவேன் நான். அண்ட் இது வந்து இந்த மூமெண்ட் வந்து இது எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஹோல் பேச்சி க்ரூக்கே கிடைச்ச ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்டு. நான் நம்ம நினச்சதை விட ஒரு இவ்வளோ ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்னு நம்ம வந்து உண்மையிலே சொல்ல எனக்கு அதை எல்லாம் தெரியல, பட் எனக்கு வந்து சீசன் தெரியல, பட் இந்த அளவுக்கு வரும்னு நான் உண்மையிலே எதிர்பார்க்கலங்க. ஸோ எல்லாருடைய நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
Thank you.
Press and media நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். கடைசியாக வந்து பேசுறதுல, கடைசி இல்லை, கடைசிக்கு ஒன்று ரெண்டு முன்னாடி வந்து பேசுறதுல ஒரு பெரிய பிரச்சனைனா பேசணும்னு நினைக்கிறது எல்லாத்தையும் அவங்க பேசி முடிச்சிடுறாங்க. என்ன பேசுறதுன்னு தெரியாமல் உட்காந்து சரி ஓகே வேற ஏதாவது பேசலாமான்னு போட்டு லிஸ்ட்லாம் போட வேண்டியதாக இருக்குது.
Two weeks back உங்க எல்லாரையும் இங்கே மீட் பண்ணியிருந்தோம். அன்னைக்கு அந்த தருணம், அந்த மொமெண்ட் நடக்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா கோகுல், டைரக்டர், வெரூஸ் எல்லாருமே. இன்னைக்கு டூ வீக்ஸ் கழிச்சு மீட் பண்ணுறோம். இந்த மொமெண்ட் நடக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா completely press, media and audience. So என்னோட முதல் thanks வந்து உங்கள் எல்லாருக்கும் தான். சக்ஸஸ் மீட் கூப்பிட்றோம் நாங்கள். நான் தான் ஸோ எனக்குள்ளே யோசிச்சுக்கிட்டேன், சக்ஸஸ் மீட்டை விட ஒரு thanks giving meet தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சக்ஸஸ் மீட்டாக நாங்கள் பத்து பேர் மீட் பண்ணியிருந்துக்கலாம் போதும். But it's more of a thanks giving meet. And என்னோட மனமார்ந்த நன்றிகள் உங்கள் எல்லாருக்கும். ஏன்னா ராமச்சந்திரன் சார் சொன்ன மாதிரி வந்து அது மாதிரி நிறைய ஷோ போட்டோம். ஒரு ஒரு ஷோலையும் ஃபீட்பேக் வரும்போது யார் என்ன சொன்னாலும் முழு மனசாக எங்களால் எடுத்துக்க முடியல. இந்த சென்ஸ் that சூப்பராக இருக்குன்னு சொன்னாலுமே இல்லை ஓகே அவங்க படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க அதனால இருக்கும், இல்லை அவங்க இப்படி அசோசியேட் அப்படி இருக்கும் அப்படின்னு தான் ஒரு தாட் இருந்தது. பட் ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து ப்ரெஸ், மீடியா அண்ட் ஆடியன்ஸ்க்கு ஒரு ஷோ போட்டோம். அன்னைக்கு எல்லாரும் வெளில வந்து பேசும்போது தான் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஃபுல் ஹாப்பினஸ் எங்கள் மனசில் வந்துச்சு. அன்னைக்கு தான் ரியலைஸ் பண்ணேன், இன்னும் யார் என்ன சொல்லி என்ன சொன்னாலும் சரி, கடைசியில் ஆடியன்ஸ் அண்ட் ப்ரெஸ் என்ன சொல்கிறாங்கிறது தான் is more like மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு மாதிரி. That made us very happy. Thank you so much for taking it to the people. உங்கள் ரிவ்யூஸாக இருக்கட்டும், அன்றைக்கி வெளில வந்து எல்லாரும் எங்களை அப்ரிஷியேட் பண்ணதாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்திருக்கிற ஒவ்வொரு appreciation and all the Guhan sir and மற்றவங்க சொன்ன மாதிரி ஸ்க்ரீன் இன்க்ரீஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து you know ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு சின்ன டீமுக்கு வந்து நீங்கள் கொடுத்த ஒரு அந்த சப்போர்ட் வந்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. Thank you so much. இன்னும் டூ த்ரீ வீக்ஸ் ஓடும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அதுக்கும் உங்கள் சப்போர்ட் தேவை கண்டிப்பாக. மூவிங் ஆன், நெக்ஸ்ட்டு என்னோட தேங்கிங் லிஸ்ட் அதில் பார்த்தீங்கன்னா main promotional team, be the P R Os, digital team, Sukumar, Dharma and team and all of them, big thanks. ஏன்னா வந்து last two weeks I been following everything. மீடியாவோட சேர்ந்து நீங்களும் வந்து எல்லாமே you been updating, you been posting, எங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கொடுத்துட்ருக்கீங்க, எங்களோட பேக் போனாக இருந்திருக்கீங்க. Thank you so much. இந்த படத்தில் நான் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த டூ வீக்ஸ் பேக் சொல்லியிருந்தேன், but I just want repeat it again. மிகப்பெரிய thanks producer Gokul Benoy and director Ramachandran சாருக்கு. ரெண்டு பேரையும் எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். பட் அதை தாண்டி you know they could gone to anybody else, யாரை வேணாலும் கேஸ்ட் பண்ணிருக்கலாம். பட் அதெல்லாம் தாண்டி என்ன தான் பண்ணணும்னு நினச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks Gokul and Ramachandran sir. Next release partners, Guhan sir. I think you know இந்த ஃபிலிம் இவ்வளோ தூரம் வந்திருக்கு, இவ்வளோ ரீச் ஆயிருக்கு அப்படிங்கும் போது குஹன் சாரோட support has been big you know big value addition. Thank you so much sir to you and Dream Warriors sir. ஃப்ரெண்ட்ஷிப்காகன்னு சொல்லியிருந்தாரு, அதுவுமே ஓரளவுக்கு ஒரு மாதிரியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் between Veyilon and Dream Warriors and between me and Dream Warriors and S R Prabhu sir. So thank you so much for being our backbone sir.
Again another partners Virus, Sheikh sir, Sanjay sir and and entire team எல்லாருமே ஒரு இது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பண்ண ஒரு படம். ஸோ கோவிந்த் சார் சொன்ன மாதிரி அது எப்படின்னு தெரில, எங்களுக்கு வந்து எல்லா பார்ட்னர்ஸுமே வந்து ஒரு எங்களோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட எக்ஸ்டென்ஷன்லேருந்து வந்தவங்க. So thank you so much sir, thank you so much for the support over the last two weeks. நீங்கள் ஃபர்ஸ்ட் டே போது ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ஏரியாலேருந்து ஃபீட்பேக் கொடுக்க, இங்கே இவ்வளோ ஷோஸ் போயிட்டு இருக்கு, அங்கே இவ்வளோ ஷோஸ் போயிட்டு இருக்கு. Every one took responsibility. ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ஏரியாவில் they they took care of it and it was ஒரு டீம் எஃபர்ட்டாக இருந்தது. ஸோ அந்த அந்த அதனால தான் எங்களால் இவ்வளோ தூரம் இதை ரீச் பண்ண வைக்க முடிஞ்சது. Thank you so much sir. Technical team முன்னாடி சொல்லியிருந்தேன், பட் அஸ்வின் எடிட்டராக இருக்கட்டும், Parthiban D O P, music Rajesh Murugesan, everyone played their part. Acting ஒரு ஒரு பக்கம் தான், ஒரு பார்ட் தான் இந்த ஒரு ஃபிலிமுக்கும். பட் அதை வந்து நல்லா ஒன்று சேர்த்து ஆக்டர்ஸ் பண்ண தப்பெல்லாம் கட் பண்ணி விட்டு, நாங்கள் சரியாக பண்ணாத இடத்துல கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி மியூசிக்கை கொடுத்து அந்த மாதிரி எங்களையே பெட்டர் ஆக்டராக காமிக்கிறது வந்து அந்த டெக்னிக்கல் டீம் தான். So thank you so much for the technical team. ஏன்னா நீங்கள் இல்லைன்னா எங்கள் பிழைகள்லாம் ரொம்ப பெருசாக தெரியும். Thank you so much. Cast வேணுமா பேசுங்க. Caste Bala Saravanan brother, Gayathri, Jana, Preethi, அவங்களாம் நிறைய பேர் வர முடியல, எல்லாம் ஃபாரின்ல இருக்காங்க, இல்லைன்னா ஷூட்ல இருக்காங்க, ஏதாவது ஒரு ரீசன் இருந்துகிட்டே இருக்கு. மகேஷ், அம்மா, பாட்டி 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 ரொம்ப நன்றி நீங்க இங்க வந்ததுக்கு. ஸோ இவங்க எல்லாருமே வந்து எனக்கு நிறைய பேர் வந்து வந்து என்ன சொன்னாங்கன்னா, யார் கேஸ்ட் பண்ணாங்க யார் கேஸ்ட் பண்ணாங்க, எனக்கு அவங்கள பார்க்க பார்க்க பயமா இருந்தது அப்படின்ட்டு. அவங்க வந்து ஒரு நாலஞ்சு சீன் அங்கங்க தான் வராங்கன்னா கூட அவங்களோட இம்பாக்ட் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தது. இந்த மாதிரி ஒவ்வொரு காஸ்ட்டுமே வந்து has given their best. And இது எல்லாமே ஏன்னா it's very limited cost, ஆறு ஏழு பேர் தான், ஒரு எட்டு பேர் மேக்ஸ் I think. அந்த எட்டு பேருமே வந்து ஒரு பெஸ்ட் எஃபர்ட் கொடுத்தாதான் அந்த இம்பாக்ட் ஆடியன்ஸ்க்கு கிடைக்கும். So I think it was great working with all of them. Thank you so much Bala bro. So yes, இது தவிர்த்து டீம்ல சொன்ன மாதிரி நிறைய பேர் இந்த ஷூட் நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் விஜயா இருக்கட்டும், வெயிலோன் டீமாக இருக்கட்டும், அங்கே ஏற்காடில் அப்புறம் அந்த ஃபாரஸ்ட்ல ஷூட் பண்ணும்போது அந்த forest guides, so many people, local people நிறைய பேர் வந்து எங்களை சில பேர் வந்து எக்யூப்மெண்ட்ஸை தூக்கிட்டு போக ஹெல்ப் பண்ணாங்க, ஆர்ட்டுக்கு தேவையான தூக்கிட்டு போக ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய பேர் ஷூட் டே வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி. ஏன்னா அதெல்லாம் இல்லைன்னா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. நிறைய இன்டர்வியூஸ் சொல்லியிருப்போம், இந்த எஃபர்ட்டை வந்து வெளில வேற மற்ற படத்தை போட்டிருந்தோம்னா ரெண்டு படம் எடுத்துருக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட் போட்டோம் அதுக்கு. ஸோ அவங்க எல்லாருக்குமே நன்றி. ஃபைனல் thanks என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. நம்ம எல்லாருமே தேங்கிங் is thankless ஜாப்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம எங்கேருந்து ஒரு ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகணும்னா நிறைய பேர் நமக்கு உதவணும், நிறைய பேர் நமக்கு சக்சீட் ஆகணும்னு நினைக்கணும். அந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. ஸோ என்னோட அப்பா அம்மா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி.
ஒன் வீக் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கு. Next week we are looking very excited. நிறைய ஸ்க்ரீன்ஸ், லாஸ்ட் வீக் விட்டு டபுள் the screens இருக்கு இப்போ. We are excited for the weekend. But இதை தாண்டி நல்லா ஓடணும், இன்னும் டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் ஓடணும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஏன்னா எங்களுக்கு ஆடியன்ஸ் கிட்ட இதை கொண்டு போகிறத தவிர்த்து வேற எந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனும் கிடையாது. அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். Thank you so much.
நான் ஏற்காட்டு மலையில் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஏறி நான் நடித்தேன் தெரியும் எல்லாத்துக்கும். அந்த மலையில் ஏற முடியாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவ்வளோ கஷ்டப்பட்டு நடித்து வந்தேன். எல்லாருமே என்னை மன்னிக்கவும், நல்லா நடிச்சு நடிங்க, எல்லாம் பாருங்க, எல்லாமே எங்களுக்கு வாழ்த்துங்க. நல்லா என்ன பாட்டிக்கு நல்லா இருக்கும்னு பாருங்க. வணக்கம் எல்லாத்துக்கும், வணக்கம், நன்றி.
நன்றிம்மா. இன்னும் நீங்க
இப்போ கூட ஏறுறேன்.
பாலசரவணன்லாம் ரொம்ப கம்மியான சீன் தான், உங்களுக்கு தான் முக்கியமான கதாபாத்திரம் இருக்காமா?
ஆமாம், நீங்கள் பார்த்தீங்கல்ல எப்படி ஏறுனேன் மலையிலேருந்து, அதெல்லாம் ஏறுவேன்.
பாலசரவணனுக்கு பக்கு பக்குங்குதா?
என்னப்பா? ஆ ஆ இன்னும் நடிக்கணும் நான். சரி மக்கா, நன்றி எல்லாத்துக்கும்.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.